ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் சொல்றது என்ன? பாஜகவிற்கு இது வெற்றியா இல்ல தோல்வியா? இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இந்த அளவு ஆட்டம் போடுறாங்க இல்லையா? இப்ப பாருங்க, பயங்கரமா ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த ஆட்டங்களானது நீடிக்குமா இல்லைன்னா நடுவுல கவுந்துக்குமா? தமிழகத்துல பாஜகவுடைய நிலை என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமா அயோத்தியால பாஜக எப்படி தோத்தாங்க? உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல பாஜக இந்த அளவு அடி வாங்குறதுக்கான காரணங்கள் என்ன? இந்த எல்லா விவகாரத்தையுமே நாம டேட்டாவோட பார்க்க போறோம் டேட்டாவோட பார்க்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். முடிந்தது மோடி அத்தியாயம், இந்தியா ஆட்சி அமைப்பது உறுதி, புதிய கூட்டணி கதறலில் பிஜேபி, ராகுலை சந்திக்கும் நிதிஷ் சந்திரபாபு. சொல்றது யாரு? தராசு ஷியாமு. இவர் இப்படி சொல்றாரு. அடுத்தது பாருங்க, நிதிஷ் பிரதமர், ராகுல் ஸ்கெட்ச், மோடியை விலக சொன்ன ஆர் எஸ் எஸ், துணை பிரதமராகும் சந்திரபாபு, இந்தியா கூட்டணி வெற்றி வியூகம். மோடியை விலக சொன்ன ஆர் எஸ் எஸ், துணை பிரதமராகும் சந்திரபாபு, இந்தியா கூட்டணி வெற்றி வியூகம், நிதிஷ்குமார பிரதமரா ஆக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ராகுல் அவர்கள் ஸ்கெட்ச் போட்டிருக்காராமா. அடுத்து பாருங்க, நான் பிரதமர் இல்லை, மோடி அடுத்த அதிரடி, அச்சத்தில் நிதிஷ் சந்திரபாபு, மணி பரபரப்பு பேட்டி. மணி நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் பரபரப்பா ஒரு பேட்டி ஒண்ணு குத்துக்கிறாரு. வரேன் வரேன் எல்லாத்துக்கும் நான் வரேன். அடுத்து பாருங்க, தொடர்பில் வந்த சரத்பவார், போனை எடுத்த சந்திரபாபு, ஆட்டத்தை தொடங்கிய இந்தியா, ஆடி போன மோடி, ஆடி போன மோடி அப்படின்னு சொல்றது யாரு? அதே பூமர் தற்குறி தராசு ஷியாமு. இந்த மொரட்டை முட்டு சொம்பு ஊடகவாதிகளுக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய சேட்டலைட் சேனல்கள் பயங்கரமா முட்டு கொடுத்திருந்தாங்க. உங்க வீட்டு முட்டு இல்ல, எங்க வீட்டு முட்டு இல்ல, இது முரட்டுத்தனமான அதி பயங்கர முரட்டுத்தனமான முட்டுலாம் கொடுத்திருந்தாங்க. அதுல இந்த தந்தி டிவி கொடுத்த முட்டு இருக்கே எப்பா, அதையும் கொஞ்சம் பாருங்க. வரம் தராத ராமர், பாஜகவை வீழ்த்திய அயோத்தி அம்பு, ஊபி முடிவால் சிதறிய கனவு, ஊபி முடிவால் சிதறிய கனவு. ஆஹ் அடுத்து பாருங்க, உடையும் என்டிஏ, அதாவது என்டிஏ உடைய போகுதா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்குறி. ராகுலுக்கு வந்து விழுந்த பிரகாச வாய்ப்பு, ராகுலுக்கு வந்து விழுந்த பிரகாச வாய்ப்பு, களத்தில் நடந்த திருப்பம். சொல்றது யாரு? நம்ம தந்தி டிவி. அடுத்து பாருங்க, மோடிக்கு எதிர்பாரா ட்விஸ்ட் கொடுத்த ராகுல், மாறும் அரியணை, காங்கிரஸ் கையில் எடுத்த அதிரடி மூவ். இந்த தந்தி டிவி இருக்கு இல்லையா, இவங்க இன்னைக்கு நேற்று இது மாதிரி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கறது இல்ல. ஒன்றரை வருஷமா, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு இப்படிதான் இவங்க முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தந்தி டிவி மட்டும் கிடையாதுங்க, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த news seven, news eighteen Tamil Nadu, news Tamil twenty four into seven, அப்புறம் இதே மாதிரி இருக்கக்கூடிய பெரிய பிரபலமான ஊடகங்கள் எல்லாருமே இதே மாதிரிதான் முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்திருந்தாங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு பயங்கரமா ஜிங்சக் ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காங்க. பாஜக வின் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா. அவங்க இருநூத்தி தொண்ணூறு பிளஸ் எடுத்திருக்காங்க.
ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இருநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதிகளை மட்டும்தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் ஏதோ இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் தான் வின் பண்ண மாதிரியும், பப்புஜி அவர்கள் தான் பிரதமர் ஆக போற மாதிரியும், நிதிஷ்குமார் அவர்கள் துணை பிரதமர் ஆகிற மாதிரியும், இத மாதிரி ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி தியரிகளை இந்த சேட்டலைட் ஊடகங்களே பரப்பிட்டு வரானுங்க. வின் பண்ணது பாஜக, ஓகேங்களா? என்டிஏ இருநூத்தி தொண்ணூறு பிளஸ் எடுத்திருக்காங்க. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி அந்த அளவு எடுக்கல. அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அந்த மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதை கூட இந்த ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து எடுக்கல. ஆனாலும் இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க, இவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் தொடர்ந்து இந்த சேட்டலைட் ஊடகங்களே போட்டுட்டு வருதுங்க. யூடியூப்ல திரியிறவனுங்க பேசினா கூட பரவாயில்லைங்க, சேட்டலைட் சேனல்ஸ் இப்படிலாம் பேசும்போது கடுப்பாகுமா ஆகாதா? இந்த லட்சணத்துலதான் தமிழக ஊடகங்கள் இருக்கு. ஆனா இவனுங்க என்ன சொல்றாங்க, கோதி மீடியா மோடி அவர்களுக்கு ஆதரவாக தான் இங்க கூட மீடியாக்கள்லாம் இருக்கு, மோடி அவர்கள் எல்லா மீடியாவையும் அவருடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பேசுவானுங்க. அதே மீடியால உட்கார்ந்துகிட்டே பேசுவானுங்க. மோடி அவர்கள் உண்மையாலே இந்த ஊடகங்களை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாருன்னா இத மாதிரியா நடக்கும்? நீங்களே சொல்லுங்க, இத மாதிரியா நடக்கும்? மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போறாரு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் ஹிட் அடிச்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். பாஜக மறுபடியும் ஆட்சி அமைக்க போகுது, இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அபிஷியலா இதை அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த புள்ளி வச்ச கூட்டணியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி நம்முடைய பப்புஜி அவருடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் பப்புஜி அவர்கள் பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது, அவரு பிரதமர் வேட்பாளர் கூட கிடையாது. இந்த புள்ளி வச்ச கூட்டணியோட தலைமையும் இந்த காங்கிரஸ் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது மோடி விசஸ் பப்புஜி அப்படின்ற மாதிரி எப்படி இந்த ஊடகங்கள் கொண்டு போறாங்கன்னா தெரியல. இதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. இத மாதிரியான ஊடகங்கள் அவங்க தொடர்ந்து கருத்து திணிப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி பப்புஜி அவர்களை நம்ம மேல திணிக்கிறாங்க. மோடி அவர்களுக்கு எதிராக பப்புஜி தான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம மேல திணிக்கிறாங்க. இந்த விவகாரத்தை குறித்து நான் தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருந்தேன் இல்லையா, அப்பவே நான் சொல்லியிருந்தேன். ஆனா அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த ஊடகங்கள் எதிர்கட்சியினர், அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு தலைமை காங்கிரஸ் தான், அதனுடைய பிரதமர் வேட்பாளர் பப்புஜி தான் அப்படிங்கிற மாதிரிதான் ஃபுல்லா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் இதை மாதிரி பண்றாங்கன்னு தான் தெரியல. சரி, அதை விடுங்க. நாம இந்த தேர்தல் முடிவுகளை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு இமேஜிங் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. Twenty twenty four election in one picture, ஓகேங்களா? B J P two forty one, B J P தனியா நின்று இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் வின் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, Congress, S P, R J D, Aam Aadmi, T M C, DMK, Shiv Sena, N C P, J M M, C P I, C P I M, I U M L, National Conference அப்படிங்கிற மாதிரி இத்தனை கட்சிகள் ஒன்னா சேர்ந்து அவங்க எடுத்த சீட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தான். இத்தனை கட்சிகள் ஒன்னா சேர்ந்து அவங்க வின் பண்ண தொகுதிகள் வெறும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தான். ஆனா தனித்து பாஜக வின் பண்ணது பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி ஒண்ணு. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க பாஜக தோத்து போயிருக்கோம்?
நீங்களே சொல்லுங்க, எப்படி பாஜக தோத்து போயிருக்கும்? பாஜகவிற்கு சிங்கிள் மெஜாரிட்டி வராம இருக்கலாம், ஆனா என்டிஏல அவங்க இருநூத்தி தொண்ணூறு பிளஸ் எடுத்திருக்காங்க. சோ அவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்க, அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க. ஆனாலும் இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இன்னமும் நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. அது மட்டும் கிடையாது, ஒடிசால நவீன் பட்நாயக் இருக்காரு இல்லையா, அவருடைய இருபத்தி நான்கு ஆண்டு கால கோட்டைய பாஜக தூள் தூளா உடைச்சிருக்கு. நவீன் பட்நாயக் அவர்கள் தான் அங்க பயங்கர பவர்ஃபுல்லா இருந்தாரு. ஆனா அவருடைய அந்த ஒரு கோட்டையை அவருடைய கோட்டையை உடைச்சி பாஜக அங்க அவங்களுடைய தடத்தை பதிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தெலுங்கானால, ஆந்திரால, கர்நாடகால, இன்ஃபேக்ட் கேரளால வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாஜக அங்கிருந்து ஒரு எம்பியை கொண்டு வந்திருக்காங்க. நம்மளுடைய சுரேஷ் கோபி இருக்காரு இல்லையா, அவரு தான் அங்க வின் பண்ணியிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் இங்க நடந்திருக்கு. கூடுதலாக ஆந்திரால நடந்த அசம்பிளி எலெக்ஷன்லயும் பாஜக கூட்டணி தான் வின் பண்ணிருக்கு. ஆனாலும் பாஜக தோத்து போச்சு, இந்த புள்ளட்ச கூட்டணி தான் வின் பண்ணிருச்சு அப்படின்ற மாதிரி இங்க பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரீ பீஸ் எதுவும் கிடையாது, பெரிய அளவுல அலையன்ஸ் கிடையாது, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் கிடையாது, அப்பீஸ்மெண்ட் ஸ்கீம்ஸ் எதுவுமே கிடையாது. ஆனாலும் பாஜக முன்னூறு கிட்டத்தட்ட முன்னூறு சீட்டுகளை பாஜக வின் பண்ணிருக்காங்க. மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைச்சிருக்காங்க. இதை நாம செலிப்ரேட் பண்ணணும், ஓகேங்களா? இதை நம்ம பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ணணும். பாஜக கூட்டணியோட சேர்த்து கிட்டத்தட்ட முன்னூறு தொகுதிகளை வின் பண்ணிருக்காங்க. அவங்க மெஜாரிட்டியை தாண்டி வந்துட்டாங்க, அவங்க தான் ஆட்சி அமைக்க போறாங்க. ஆனாலும் பாஜக ஆதரவாளர்கள் எல்லாருமே சோகமா இருக்காங்க. தோத்து போன இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சியினரும் புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்கு ஆதரவு தரக்கூடியவர்களும் பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க, என்ஜாய் பண்றாங்க, ஜாலியா இருக்காங்க. ஜெயிச்சது பாஜக தான். நம்முடைய மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆக போறாரு. ஆனாலும் நாம எல்லாருமே சோகமா இருக்கோம். ஏன் சோகமா இருக்கோம்னா, நாம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணது நானூறு ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சோ நானூறு சீட்டுகள் பாஜக வின் பண்ணும், தனித்தே பெரும்பான்மை பெறும் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடக்கல அப்படிங்கிறதுனால நாம எல்லாருமே சோகமா இருக்கோம். அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாம். நாம நினைச்ச சீட்டுகள் வின் பண்ணலனாலும் நாம வின் பண்ணிட்டோம், ஓகேங்களா? நாம தான் ஜெயிச்சிருக்கோம், நாம தான் ஆட்சி அமைக்க போறோம். அப்படி இருக்கும்பொழுது ஏங்க சோகமா இருக்கீங்க, ஏன் ஒப்பாரி வச்சிட்டு இருக்கீங்க? இந்த ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு எடுக்கிற இந்த நல்லா படிக்கிற பசங்களா இருப்பாங்க. அவங்க திடீர்னு நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு இல்ல தொண்ணூத்தெட்டு எடுத்துட்டாங்கன்னா ஓரமா உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைப்பாங்க, ஓன்னு அழுவாங்க. அத மாதிரிதான் இப்ப பாஜக ஆதரவாளர்கள் சோசியல் மீடியால பண்ணிட்டு இருக்காங்க. நாம வின் பண்ணிட்டோம், ஆனாலும் நானூறு சீட்டு வரல, நாம எதிர்பார்த்த அந்த நானூறு சீட்டு வரல அப்படிங்கிறத நினைச்சு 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 ஓன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க, கதறி கதறி அழறாங்க. பாஜக ஆதரவாளர்களே தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்க. நாம வின் பண்ணிட்டோம், ஆட்சியை அமைச்சிட்டோம், ஆனாலும் ஏன் நீங்க இந்த அளவு வருத்தப்படுறீங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் சோசியல் மீடியால இல்ல சோசியல் மீடியால மட்டும் கிடையாது, பாஜகவுடைய பெருந்தலைவர்கள் கூட பாத்தீங்கன்னா நேரு அவர்களுக்கு அடுத்தபடியாக நம்முடைய மோடி அவர்கள் தான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமரா இருக்காரு, பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில இருக்கு அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே ரொம்ப ரொம்ப தவறானது. ஏன்னா நம்முடைய நேரு இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய முதல் தேர்தல்ல தோத்துதான் போனாரு.
அவரு தோத்து தான் போனாரு. ஓகேங்களா? பட்டேல் அவர்களுக்கும் நேரு அவர்களுக்கும் நடந்த தேர்தலில் வின் பண்ணது பட்டேல் அவர்கள் தான். ஆனா நடுவுல போந்து நம்முடைய காந்தி அவர்கள் ஒரு கேம் பிளே பண்ணி பட்டேல் அவர்களுடைய வெற்றியை அப்படியே தூக்கி நேரு அவர்கள்ட்ட கொடுத்துட்டு நேருவை இந்த நாட்டினுடைய முதல் பிரதமரா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ ஜனநாயக முறைப்படி நீங்க பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் தான் நேருவை விட அதிகமா வின் பண்ணியிருக்காரு. மோடி அவர்களுக்கு அடுத்தபடியாக தான் நேரு இருக்காரு. அப்புறம் நம்முடைய ஊபிஸ்கள் சோசியல் மீடியால பயங்கரமா ஆட்டம் போடுறாங்க. அடே ஊபிஸ்களா, ரெண்டாயிரத்தி பதினான்குல நடந்தது இல்லையா, அதை யாரும் மறக்காதீங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தது ஞாபகம் இருக்குதானே? இதை கொஞ்சம் பாருங்களேன். ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றது யாரு? கார்கே அவர்கள் சொல்றாரு. காங்கிரஸ் கட்சியின் பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். காங்கிரஸ் பற்றி மோடி சொன்ன பொய்களை மக்கள் நிராகரித்துள்ளனர். மக்களுக்கும் மோடிக்கும் நடந்த போட்டியில் மக்கள் வென்றிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி. ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி. சார் கார்கே சார், நீங்க தோத்து போயிருக்கீங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்களுடைய ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணியும் தோத்து போயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க வெற்றி பெற்ற மாதிரி இருக்கும்? இல்ல, எனக்கு உண்மையாலேயே புரியல. பாஜக எதிர்பார்த்த சீட்டு வரல, அது உண்மைதான். ஆனா பாஜக ஒண்ணும் தோத்து போலியே, என்டிஏ அலையன்ஸ் ஒண்ணும் தோத்து போலியே, அவங்க தானே வின் பண்ணிருக்காங்க, அவங்க தானே ஆட்சி அமைக்க போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது கார்கே அவர்கள் ஏன் இப்படி சொல்றாருன்னு தான் தெரியல. இந்த காங்கிரஸ் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஏதோ வின் பண்ண மாதிரி பயங்கரமா எல்லா இடத்துலயுமே பேசி வந்துட்டு இருக்காங்க, பயங்கரமா சீன் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, பயங்கரமா பில்டப் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னன்னா லோக்சபா எலெக்ஷன்ல அவங்க தோத்துருக்காங்க. நோட்டா விட ரொம்ப ரொம்ப கம்மியான வாக்குகள் அவங்க வாங்கியிருக்காங்க. சிக்கிம்ல வாங்கியிருக்காங்க. அருணாச்சல் அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க தோத்து போயிருக்காங்க. ஒடிசா அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்க தோத்து போயிருக்காங்க. இவ்வளவு இடங்களை அவங்க தொடர்ந்து தோத்து போயிருக்காங்க. ஆனாலும் ஏதோ பெரிய அளவுல அவங்க வின் பண்ண மாதிரி என்னமா சீன் போடுறாங்க பாருங்களேன். அது கூடவே நீங்க பாஜகவையும் ஒப்பிட்டு பாருங்க. பாஜக லோக்சபா எலெக்ஷன்ல வின் பண்ணிருக்காங்க, ஒடிசா அசம்பிளில வின் பண்ணிருக்காங்க, அருணாச்சல் பிரதேசத்துல வின் பண்ணிருக்காங்க. ஆந்திரால நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல அவங்களுடைய கூட்டணி கட்சியானது வின் ஆயிருக்கு. அதாவது பாஜகவும் சேர்ந்தே வின் ஆயிருக்கு. இவ்வளவு இடங்கள்ல பாஜக வின் பண்ணிருக்கு. ஓகேங்களா, பாஜக வின் பண்ணிருக்கு. அவங்க என்னவோ தோத்து போன மாதிரி பயங்கரமா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக ஆதரவாளர்கள் ஓன் அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. ஆனா தோத்து போன இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள், முக்கியமா இந்த காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாருமே ஏதோ வின் பண்ண மாதிரி ஆரவாரம் பண்றாங்க, கொண்டாடுறாங்க, ஸ்வீட்டை கொடுத்து பட்டாசு அடிச்சு கொண்டாடுறாங்க. நியாயமா இது? நீங்களே சொல்லுங்க, நியாயமா இது? தொடர்ந்து நாம தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கோமே அப்படிங்கிற கூச்சம் கொஞ்சம் கூட இல்லாம அவங்க தோல்வியவே வெற்றியை மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நாம தொடர்ந்து எல்லா எலெக்ஷன்ஸுமே வின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். மூன்றாவது முறையாக ஆட்சியவும் அமைக்க போறோம். ஆனாலும் நாம ஏதோ தோத்த மாதிரி உம்முன்னு இருக்கோம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.